அன்புக்குரிய மாணவர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, நூலகர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா வந்து சென்னை இலக்கிய திருவிழா கடந்த ஆண்டு கோலாகலமாக நடைபெற்றது. அதே போல் இந்த ஆண்டும் வந்து திடீர்னு சொன்னாங்க, சென்னை இலக்கிய திருவிழா நடைபெற இருக்கிறது, நீங்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நூலகத்திலிருந்து காமாட்சி மேடம் அவர்கள் அழைத்து சொன்னபோது எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது. எப்பொழுது என்று கேட்டேன், நாளை என்று சொன்னார்கள். அதனால் உடனடியாக ஏற்பாடு செய்து ஏற்கனவே நான் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து வைத்திருந்த ஒரு தலைப்பில் நான் உங்களுடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த உரை தமிழ் எழுத்து பண்பாட்டில் தன் வரலாற்று நூல்கள் பற்றிய ஒரு சின்ன ஒரு அறிமுக உரை, ஒரு விமர்சன சிந்தனையை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த இந்த உரைக்கு நான் கொடுத்திருக்கின்ற தலைப்பே ஏறக்குறைய நான் உங்களுடன் என்ன பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் என்பதை சொல்லும் விதமாகத்தான் அமைத்து கொண்டேன். தன்னிலை நினைவு வரலாறு என்பதுதான் நான் இங்கே உங்கள் முன் ஆற்ற விரும்புகின்ற சில கருத்துக்களை குறிப்பிடுகின்ற ஒரு சொற்கள் என்று நினைக்கின்றேன். தன்னிலை தமிழ் இலக்கியத்துறை மாணவர்கள் இருந்தீர்களானால் உங்கள் எல்லோருக்கும் நன்கு பரிச்சயமான ஒரு வார்த்தையாக இருக்கும். அது ஒரு இலக்கண வகைமை. தன்னிலை, முன்னிலை, படர்க்கை என்பது ஒரு இலக்கண வகைமைகளில் ஒன்று. தன்னிலை என்பது நான், எனது, நாங்கள், எங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உடைமை சொல்லக்கூடிய, என்னுடைய என்று சொல்லக்கூடிய வரக்கூடியது. இந்த நான் என்பதை தத்துவத்தில் தமிழ் தத்துவ மரபுகளில் ஆனாலும் சரி, அல்லது இந்திய தத்துவ மரபுகளில் ஆனாலும் சரி, அல்லது மேலை நாட்டு தத்துவ மரபுகளில் ஆனாலும் சரி, அவை வந்து செல்ஃப் என்று சொல்லப்படும், அல்லது ஆத்மா, உயிர் என்பதெல்லாம். சைவ சித்தாந்த மரபுகளிலே இந்த உயிர் இருக்கின்றதா அப்படி என்று சொல்லும் பொழுது, அப்படி ஒரு கேள்வியை கேட்டு அதை எதை கொண்டு நிரூபிக்கலாம் என்று ஒரு கேள்வியை அவர்கள் எழுப்பிக்கொண்டு அவர்கள் சொல்லக்கூடிய பதில், நான் நான் இதை செய்தேன் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த நான் எது? உன்னுடைய கையா, உன்னுடைய கண்ணா, உன்னுடைய நீ எந்த உறுப்பை கொண்டு செய்கிறாயோ அதை சொல்லாமல் நான் என்று எதையோ ஒன்றை சுட்டி சொல்கிறாய் அல்லவா, அதுதான் உயிர் என்று சொல்வார்கள். இது வந்து பழைய இதில் இருக்கக்கூடியது. ஆனால் புதிய தன்னிலை என்பது வேறொன்று. பழைய காலத்திலும் இப்போ சங்க இலக்கியத்தில் தொடர் தொடர்ந்து என்னுடைய கருத்து, என்னுடைய கதை என்று ஏதோ ஒன்று புலவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஏன் உங்களுக்கு நரைக்கலை அப்படின்னு கேட்டோடனே யாண்டு பலவாகினும் அப்படின்னு சொல்லி, என்னுடைய வீட்டம்மான் ரொம்ப நல்லவங்க, எனக்கு வேலை செய்கிற இள மக்கள் ரொம்ப நல்லவங்க, என்னுடைய நாட்டு அரசன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னிலை ஒன்று இருக்கிறது.
இடைக்காலத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் மாணிக்க வாசகருடைய பாடல்களை எடுத்து எடுத்துக்கொண்டீர்களானால் நாயினும் கடையேன் அப்படின்னு அவர் தன்னை பற்றி தன்னை வந்து தன்னை கீழ்நிலைப்படுத்தி தன்னை இறக்கி ஒரு நிலையில் வைத்துக்கொண்டு இறைவன் முன்னாடி வைத்துக்கொண்டு பாடக்கூடிய பாடல்கள் எல்லாம் இருக்கின்றன. அவையெல்லாம் தன்னிலைகளா என்று கேட்டால் அவையெல்லாம் ஒரு வகையான தன்னிலைகள் தான். ஆனாலும் கூட அவை எல்லாவற்றையும் விட நவீன காலத்தில் தான் தன்னிலைகள் எழுகின்றன என்று நான் நினைக்கின்றேன். ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை என்பவரை உங்களுக்கு தெரியும். அவர் கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுகின்றவர். அவர் வந்து இங்கே Chennai யில் தான் இருந்தார். Chennai திருவல்லிக்கேணி பகுதியில் இருக்கும் பொழுது அவர் கிறிஸ்துவத்திற்கு மாறுவதாக முடிவு செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வாக்கில் ஏறக்குறைய வந்து உவேசா பிறந்த இரண்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டு ஆண்டுகள் கழித்து அவர் முடி அவ்வாறு முடிவு செய்யும் பொழுது அவர் வீட்டிலெல்லாம் பயங்கரமான எதிர்ப்பு நிலவுகிறது. அந்த எதிர்ப்பு நிலவுகின்ற பொழுது அவருடைய துணைவியார், அவருடைய மனைவியார் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கிறிஸ்துவத்துக்கு மாறினீங்கன்னு சொன்னால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு அவருக்குள்ளார நிறைய மன ஊசலாட்டம் நடைபெறுகிறது. அவர் வந்து அதுக்கப்புறம் கிறிஸ்துவத்துக்கு மாறிடுறார். மாறின அந்த உணர்வை பற்றி அவர் எழுதும் பொழுது எழுதுகிறார், அன்றே யான் பூர்வத்தில் தெரியாது ஒழுகி வந்த இந்து மத மதானுசார சடங்குகளெல்லாம் என் மனதை விட்டு ஒளிந்தன. மார்க்கச் சின்னங்களும் என் சரீரத்தை விட்டு பறந்தன. வெகு காலமாக என்னை பிடித்திருந்த சாதி கட்டும் ஒளிந்தது. இன் இவ்வாறு சர்வ வல்லவரது திருக்கரம் ஆங்காங்கே நேர்ந்த பல விக்கினங்கள், தடையூறுகள் முதலிய எல்லா பிரதியந்தங்களையும் உடைத்தெறிந்து பெருவழி நின்று ஒதுக்கி இடுக்க வழிமுகப்பின் திருக்கடையிலுள்ள ஜீவ வெளிச்சத்தன்மை வெளிச்சத்தண்டையிற் கொண்டு வந்து சேர்த்தது அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல வந்து இந்த கூற்றில் வந்து ஒரு மூன்று விஷயங்கள் இருக்குது. மத அனுசார சடங்குகள், மார்க்க சின்னங்கள், சாதிக்கட்டு. ஒருத்தரோட செல்ஃப், ஒருத்தருடைய தன்னிலை வந்து எழுச்சி பெறணும் அப்படின்னு சொன்னால், ஒருத்தருடைய தன்னிலை முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து இந்த மூன்று விஷயங்களையும் கடக்க வேண்டியதாக இருக்குது. கல்ச்சர் அப்படிங்கிறது ஒரு கலெக்டிவ் ஃபார்ம். கலெக்டிவ் ஃபார்மில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து என்னதுன்னு சொன்னால், ஒரு நம்ம எழுத்து பண்பாட்டில் ஆட்டோபயோகிராஃபி மற்றதுலாம் எவால்வ் ஆகிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னதுன்னு சொன்னால், இந்த கலெக்டிவ்ஸை உடச்சிக்கிட்டு ஒரு மனுஷன் வெளியில் வரணும். ஒரு முட்டையை உடைத்து கொண்டு கோழி குஞ்சு வெளியே வருவது போல் இந்த கட்டுக்களை எல்லாம் உடைத்து கொண்டு, மதக்கட்டையும் அனுசார சடங்கு கட்டுகளையும் சாதிக்கட்டையும் உடைத்து கொண்டு ஒருவன் வெளியே வர வேண்டும். இப்படி ஒரு தமிழில் இப்படி இதுக்கு முன்னாடி யோசித்தவர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய கதைகள் எல்லாமே வந்து எப்படிப்பட்டது என்று சொன்னால் அதெல்லாம் ஒரு கலெக்டிவ் ஃபார்மோட வெளிப்பாடாக தான் இருந்தது. எப்பயுமே வந்து ஒரு மத குழுமத்தினுடைய, ஒரு மொழி குழுமத்தினுடைய அல்லது ஒரு சில சமூகங்களுடைய வெளிப்பாடாக ஒருத்தனுடைய கதையை அவன் சொல்லுவதாக தான் பல இலக்கியங்களிலெல்லாம் வந்திருக்கின்றன. இங்கே தான் முதன் முதலாக, அதுவும் குறிப்பாக கிறிஸ்துவத்திற்கு தமிழ் பண்பாட்டிற்கு மிக அயலாக உள்ள ஒரு கிறிஸ்துவத்திற்கு, கிறிஸ்துவ மார்க்கத்திற்கு மாறும் மாறிய பொழுது, குறிப்பாக பின்னாடி வந்து புரொட்டஸ்டன்ட் மிஸ்னஸ் மிஷினரிஸ் எல்லாம் வந்து அப்படி தனி மனிதர்களாக மாறிய பொழுது அவர்களுடைய சமூக கட்டை அல்லது சாதிக்கட்டை மதக்கட்டை உடைத்து கொண்டு வெளியே வர வேண்டிய தேவை ஒன்று இருந்தது. அதுதான் வந்து உங்களுக்கு கச்சே கிருஷ்ணபிள்ளை அவர்களுடைய அந்த வார்த்தை வந்து நமக்கு உணர்த்துகிறது. இது வந்து இப்படிப்பட்டவர்கள் தான் முதன் முதல்ல தன் வரலாறுன்னு ஒருத்தருங்க எழுதுகிறாங்க. நீங்கள் வந்து சௌரிராய பிள்ளை அவர்களுடைய வந்து ஜேர்னல்ஸ் அப்படின்னு ஒன்று தொகுப்பு, ஒரு தொகுப்பு தான் இருக்குது. சௌரிராய பிள்ளை குடும்பம் வந்து முதன் முதலாக கிறிஸ்துவத்திற்கு மாறிய குடும்பங்களில் ஒன்று. அவர்களுடைய குடும்ப கதையை முதன் முதலாக எழுதி வைத்தார்கள். அவர்கள் எழுதிய கடிதங்கள் இதையெல்லாம் தொகுத்து ஒரு மூணு புத்தகமாக குடும்பத்திற்காக மட்டுமே வந்து ஒரு சில படிகளை அச்சடித்து கொண்டார்கள். அதற்கு பிறகு ரொம்ப காலம் கழித்து தான் வந்து இந்த கிறிஸ்துவர்கள் எழுதி கொண்டிருப்பதை பார்த்தோ அல்லது என்னவோ தெரியவில்லை, எனக்கு அதை பற்றி தெளிவான கருத்து எதுவும் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு ரொம்ப காலம் கழித்து தான் வந்து இந்த தன் வரலாறுகள் தமிழில் எழுதப்பட தொடங்கின. உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரபல்யமாக தெரியக்கூடிய ஒரு தன் வரலாறு உவேசாவினுடைய என் சரித்திரம். என் சரித்திரம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளில் அவர் இதழில் தொடர்கட்டுரையாக எழுதி, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் தான் அது நூலாக வெளிவந்தது. அதற்கு முன்பு ரொம்ப காலத்திற்கு முன்பே கையெழுத்துப்படியாக இருந்தது வந்து கச்சே கிருஷ்ணபிள்ளை அவர்களுடைய நான் கிறிஸ்துவை கண்ட வரலாறு என்கிற ஒரு நூல். இப்படி வந்து ஒரு நான் இடையில் நான் உங்களுக்கு ஆரம்பகால நாவல்களினுடைய தலைப்புகள் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும் என்று நினைக்கின்றேன். அவையெல்லாம் ஒரு ஆட்டோபயோபிக்ஷனுடைய தன்மையை, அதாவது தன் வரலாற்று புனைவு தன்மையை அவையெல்லாம் கொண்டிருக்கின்றன. பிரதாப முதலியார் சரித்திரம், பத்மாவதி சரித்திரம், இப்படி வந்து ஒவ்வொரு நாவலினுடைய தொடக்க கால நாவல்களுடைய தலைப்பே கூட ஒரு ஆட்டோபயோபிக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கின்றன. அவையெல்லாம் அந்த ஒரு முதன்மையான சமூகத்திற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய கதாபாத்திரம் போல இப்போ வேதநாயகம் பிள்ளை அவர்கள், மயூரம் சா வேதநாயகம் பிள்ளை அவர்கள் அந்த பிரதாப முதலியாரை வந்து வர்ணிக்கும் பொழுது அவன் ஒரு முன்மாதிரியான கதாபாத்திரம். அவருடைய நாவல்களில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாம் முன்மாதிரியானவர்கள் தான். ஆனால் மாதவையாவுடைய நாவல்களில் அப்படி இல்லை. மாதவையா பத்மாவதி சரித்திரம் மற்ற எல்லா நாவல்களையும் தன்னுடைய பெயரில் எழுதி வெளியிட்டார். ஆனால் அவர் இடையில் ஒரு நாவல் எழுதினார், தில்லை கோவிந்தன் என்று ஆங்கிலத்தில் ஒரு ஆட்டோபயோ ஃபிக்ஷனை தான் எழுதினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு. அதை எழுதி அவர் வெளியிடும் பொழுது அவருடைய பெயரில் அதை வெளியிடவில்லை. எடிட்டர் பம்பா அப்படின்னு போட்டுக்கொண்டார் ஆங்கிலத்தில். அவர் அது வந்து ஒரு பயங்கரமாக நான் ஒரு பிராமின் செல்ஃப், அதாவது நேஷ்னலிஸ்ட் மூமெண்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகி இந்தியன் கல்ச்சர் இதெல்லாம் ஒரு வெள்ளைக்காரங்க வந்து அவங்க இந்திய பண்பாடு மற்றதை பற்றி கடுமையாக விமர்சனங்கள் கொண்டிருக்கக்கூடிய ஓரியன்டல் ரைட்டிங்ஸ் இருக்குது, கிறிஸ்துவர்களுடைய ரைட்டிங்ஸ் இருக்குது. இன்னொரு புறம் வந்து அந்த இடையில் மனதை அலைபாய் அலைபாய்கிறது. எது சரியானது, எது வாழ்க்கையை உணர்த்தக்கூடியது என்பது பற்றி அவருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால் அவர் தன்னுடைய பார்ப்பன சமூகத்தினுடைய எழக்கூடிய ஒரு தனி மனிதன் எவ்வாறு இருக்கிறான், பொதுவாக அவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்களுடைய பண்புகள் உயர்ந்தது என்று பொதுவாக சொல்லப்படும் பொழுது ஒருத்தனுடைய தன் வரலாற்று வாழ்வின் ஊடாக பார்ப்பன தன்னிலையினுடைய பிரச்சனைகளை பேசுகிறார்கள். அந்த இப்பொழுது கூட கிடைக்கிறது, நீங்கள் வாசித்து பார்க்கலாம். அந் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்தது. அதற்கு ஒரு மதிப்புரையை Chennai கிறிஸ்துவ கல்லூரியினுடைய இதழில் அவருடைய சொந்த பேரில் எழுதினார். அது ஒரு தனி புத்தகமாக இருக்கிறது. அவர் உயிரோடு வாழ்ந்த காலம் மட்டும் அந்த நூல் தமிழில் வரவில்லை. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தான் அந்த நாவல் ஒரு தமிழில் வெளிவந்தது. அதில் ஒரு பகுதி தமிழில் வரவில்லை. தன்னுடைய சமகால அரசியல் போக்குகளை அவர் விமர்சிக்கிறார். அந்த பகுதியை மட்டும் தமிழில் அச்சிடவில்லை. அது அப்பொழுது தினமணி காரியாலயம் வெளியிட்டது. பிறகு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றவர்கள் இப்பொழுது பல பதிப்பகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன் வெளியிடவில்லை என்றால் அது தன்னளவில் அந்த காலத்து தேசியவாத இயக்கத்தினுடைய பிரச்சனைகளை விமர்சனமாக பார்க்கக்கூடிய ஒரு எழுத்து. இதுதான் தன் வரலாற்று நாவல் அல்லது தன் வரலாற்று நூல்களுடைய மிக முக்கியமான பண்பு. இப்படி வந்து விமர்சனமாக தன்னுடைய சொந்த சமுதாயம் தான் என்பவற்றையெல்லாம் விமர்சனமாக பார்க்கக்கூடிய ஒரு விமர்சன சிந்தனையின் விளைவாகத்தான் தோன்ற முடியும். நான் என் இப்படி இது வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு நவீன காலத்து ஒரு சிந்தனை முறை, அதனுடைய விளைவாக தோன்றக்கூடிய இந்த நினைவு என்பது தான் என்பதிலிருந்து தான் தன்னுடைய கடந்த காலம் பற்றிய எல்லா நினைவுகளையும் எடுத்துக்கொள்கிறோம். அதை நாம் விமர்சனமாக பார்க்கலாம் அல்லது விமர்சனமற்று ஒரு புகழ்பூத்த ஒன்றாக பொற்காலமாகவும் பார்க்கலாம். இந்த இது பெரும்பாலும் ரெண்டு வகையான தன் வரலாற்று நூல்களும் இருக்கின்றன. விமர்சனமாக பார்க்கக்கூடிய தன் வரலாற்று நூல்களும் இருக்கின்றன. அல்லது இதையெல்லாம் கடந்து இந்த காலத்திற்கு ஏற்ப எப்படி மத அனுசார அல்லது வந்து சாதிக்கட்டு நம்பிக்கைகளை இந்த காலத்திற்கு ஏற்ப எப்படி மாற்றிக்கொள்வது என்று பார்க்கக்கூடிய நூல்களும் இருக்கின்றன.
இது ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுகளிலிருந்து தான் இந்த நூல்கள் எல்லாம் நிறைய தோன்றுகின்றன. இன்றெல்லாம் இரண்டு மூன்று நூல்கள் தினசரி கூட வர இருக்கின்றன. நேற்று பார்த்தேன் பத்திரிகைகளில் இரண்டு பெரிய மனிதர்கள், பழக்கற்பையா அவர்கள் தன்னுடைய தன் வரலாற்று நூலை வெளியிட்டிருந்தார், வால்டர் தேவாரம் அவர்கள் அவருடைய தன் வரலாற்று நூலை வெளியிட்டிருந்தார். இப்படி மேற்கே நவீன காலம் தொடங்கிய பொழுது எல்லா குடும்பங்களும், பெரிய குடும்பங்களும் அவர்களுடைய குடும்பத்தினுடைய வரலாற்றை எழுதுவது, அவர்களுடைய தன் வரலாற்றை எழுதுவது, இது ரெண்டுமே மேற்கே வந்து பிரைவேட் பேப்பர்ஸ் என்று பெயர். அது வந்து ஒரு இலக்கிய சான்றாதார வரலாற்று நூல்களில் ஒரு பகுதி. ஆக தன் வரலாற்று நூல்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது அவை சாதாரணமானவை அல்ல. அவை வந்து ஒரு விதமான ஒரே நேரத்தில் பண்பாட்டை, நம்முடைய வாழ்க்கையை கேள்விக்குள்ளாக்குபவை. எப்படி? தன்னுடைய நினைவுகளின் ஊடாக, தன்னுடைய கடந்த காலம் பற்றிய நினைவுகளின் ஊடாக தன்னுடைய சுற்றுப்புறத்தை கேள்விக்குள்ளாக்கி இவை இப்படி இருக்கக்கூடாது, மாற்ற வேண்டும் என்று கேள்விக்குள்ளாக்குபவை ஒரு வகையானவை. இன்னொரு வகையானவை இந்த இதெல்லாம் வந்து அவர்களும் இதில் பிரச்சனை என்று பார்க்கிறார்கள். ஆனாலும் இதை மேம்பட செம்மைப்பட இருக்கிற ஒரு பண்பாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது, நாம் அந்த செம்மைப்பட இருக்கிற பண்பாட்டை நோக்கி திரும்ப செல்ல வேண்டும் என்று கூறக்கூடிய இதையும் இருக்கின்றது. நான் உங்களுக்கு வந்து ஒரு நான் இங்கு மாணவர்கள் இருப்பதால் சொல்கிறேன், நீங்கள் தன் வரலாற்று நூல்களை சுவையாக வாசிக்க வேண்டும் என்று விரும்பினால் இந்த மாதிரி வேறுபட்ட மனிதர்களுடைய தன் வரலாற்று நூல்களை வாசித்து பாருங்கள். ஒரு வந்து இப்போ நான் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கிறார். அவர் வந்து மிகப்பெரிய வரலாற்று பேராசிரியர். அவர் தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஒரு தன் வரலாற்று நூல் எழுதினார். எனது வாழ் வாழ்க்கை வரலாறு இருவேறு உலகத்து இயற்கை என்பதுதான் அந்த நூலினுடைய தலைப்பு. அவர் சொல்லும் பொழுது தன்னுடைய பொதுவாக பிராமண குடும்பங்களில் மது பொருள் மதுபாவனை எல்லாம் தடுத்து விலக்கி வைப்பார்கள் என்று நம்பிக்கொள்வார்கள். ஆனால் அவர் சாதாரணமாக சொல்லுகிறார், என்னுடைய தாயாருக்கு, அவங்களுடைய தாயாருக்கு ஒரு பிரசவம் நடந்த பொழுது அவருடைய தந்தையார் ஒரு மருந்தை கொடுத்தார். அந்த மருந்தை நானும் சாப்பிட வேண்டும் என்று அடம் பிடித்தேன், எனக்கும் ஒரு மூடி கொடுத்தார் என்று சொல்கிறார். அது என்னவென்றால் பிராண்டி. அந்த காலத்தில் பிரசவம் முடிந்த பிறகு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கடுமையான உடல் வலியை போக்குவதற்கான ஒரு மருந்தாக சாதாரணமாக பிராண்டியை பாவித்தார்கள். இன்று ஒரு தேசியவாத இயக்கத்தினுடைய எழுச்சிக்கு பிறகு நாம் அதையெல்லாம் கற்பனை செய்து பார்க்க முடியுமா என்று கேட்டால் அப்படி செய்ய முடியாது. அதே போல தான் ஏ என் சட்டநாதன், ஏ சட்டநாதன் அவர்களுடைய, அவர் வந்து தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர், முதல் பிற்படுத்தப்பட்டோர் கமிஷன் அதனுடைய தலைவர், அறிக்கையை கொடுத்தவர். அவர் வந்து தென் தெற்பகுதியை தென்பகுதியைச் சேர்ந்த ஒரு வன்னிய சமூகத்தை சேர்ந்தவர். இசை கருவிகளை இசைக்கக்கூடிய தவில் மேளம் இதெல்லாம் இசைக்கக்கூடியவர்களாக தென்பகுதி வன்னியர்கள் இருக்கிறார்கள். அவர் சாதாரணமாக சொல்லுகிறார், தன்னுடைய அன்னையார் திருமணமாகி திருமண வாழ்க்கையை முறித்து கொண்டார். தன்னுடைய கணவனுடன் திருமண வாழ்க்கையை முறித்து கொண்டு இன்னொருவரை அவர் வைத்திருந்தார். அவர்தான் சட்டநாதனுடைய படிப்பு மற்றது எல்லாருக்கும் உதவி செய்தார்.
அன்மேரிட் அன்மேரிட் இந்த திருமண உறவுக்கு அப்பால் இருக்கக்கூடிய உறவை சாதாரணமாக மிக இயல்பாக எழுதி செல்கிறார். அதே போல் வந்து நீங்கள் என் நினைவில் நிற்பவை என்று ஆ சேப்பன் அவர்கள் ஒரு நூலை எழுதியிருக்கிறார். தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர், குடியரசுக் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். அவர் இந்த சமூகத்தினுடைய போக்குகள் மற்றது அவருடைய நினைவுகளை எழுதும் பொழுது எவ்வாறு கடந்த நூற்றாண்டின் இந்த சமூகம் மாறி வந்திருக்கிறது, அரசியல் சூழல், பெரியார் இயக்கம் ஏற்படுத்திய தாக்கம், இவை எல்லாவற்றையும் பற்றி எழுதியிருக்கின்றார். இப்படி வந்து ஆண்கள், பெண்கள், வெவ்வேறு சமூக பின்புலத்திலிருந்து வந்திருப்பவர்கள் எல்லோரும் நிறைய வாழ்க்கை வரலாறுகளை எழுதியிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல அவை ஒரே நேரத்தில் இந்த சமூகத்தை கேள்விக்குள்ளாக்குவை. நான் உங்களுக்கு கேள்விக்குள்ளாக்குவை பற்றி மட்டும்தான் எடுத்துரைத்திருக்கிறேன். ஆனால் வந்து இதை கட்டி காப்பாற்றுகின்ற ஒரு இதை நான் உங்களுக்கு எடுத்துரைக்கவில்லை. ஆனால் இந்த உரையினுடைய இரண்டாவது பகுதியில் நான் அதை இப்பொழுது எடுத்துரைக்கின்றேன். இந்த இந்த நான் உங்களுக்கு என் சரித்திரம் படித்தது படித்தவர்களுக்கு தெரியும், அல்லது வந்து இது பிரபல்யமாக இருக்கக்கூடிய ஒரு லோர் தான். தமிழ் இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் உவேசா அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு பதிப்பிக்கப்பட்டன என்கிற ஒரு செய்தி. சேலம் ராமசாமி முதலியார் அவர்கள் உங்களுக்கு உங்களுக்கு சிலப்பதிகாரம் தெரியுமா, சீவக சிந்தாமணி தெரியுமா என்று கேட்ட பொழுது எனக்கும் தெரியாது, என்னுடைய ஆசிரியருக்கும் தெரியாது என்று உவேசா அவர்கள் சொல்லுகிறார். அவருடைய ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள். இதை வந்து ஒரு இதை நான் நான் கேள்விக்குள்ளாக்கவில்லை, ஏனென்றால் நான் அவ்வளவு பெரிய மனிதன் இல்லை. மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கக்கூடிய பேராசிரியர் சாமுவேல் சுதானந்தா அவர்கள் அமெரிக்காவில் மானிடவியல் எல்லாம் படித்தவர். அவர் இதை வந்து கேள்விக்குள்ளாக்குகிறார். என்ன கேள்விக்குள்ளாக்குகிறார் என்றால், இவர் எப்படி அவ்வாறு சொல்ல முடியும்? ஏனென்றால் இவருடைய நூல்களை பதிப்பிப்பதற்கே மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதிய சுவடிகள் தான் அடிப்படையாக இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் இவர் வந்து ஒவ்வொரு நூலையும் பதிப்பிக்கும் பொழுதும் மடத்திலிருந்து, திருவாவடுதுறை மடத்திலிருந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய சுவடிகளே மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் கைப்பட எழுதிய சுவடிகள் தான். தொல்காப்பியத்திற்கும் அவர் ஒரு சுவடி எழுதியுள்ளார், சீவக சிந்தாமணிக்கும் சுவடி எழுதியுள்ளார், சிலப்பதிகாரத்திற்கும் அவர் கைப்பட ஒரு சுவடி எழுதியுள்ளார். அது ஏதோ பிரதி செய்பவர் சுவடியை பிரதி செய்பவர் போன்று செய்யவில்லை, அவர் தெளிவுபட பொருள் உணர்ந்து அதை செய்துள்ளார். அவரே வந்து இந்த மாதிரி ராமசாமி முதலியாருக்கு நான் பாடம் செல்லப் போகிறேன் என்று சொன்னவுடன் மடத்து தம்பிரான் அவர்கள் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதி வைத்திருக்கிற சுவடி இருக்கிறது, நீ எடுத்துக்கொண்டு போய் பாடம் சொல் என்ற செய்தியை உவேசா அவர்களை பதிவு செய்துள்ளார். இது ஏன் நடந்தது என்றொரு கேள்வியை எழுப்புகிறார். இதை சொல்லிவிட்டு அதை சொன்ன உடனே அவர் அந்த இடத்தில் ஒரு வார்த்தையை சுதானந்தா அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார். வயது முதிர்ந்த காலத்து ஞாபக பிழை என்பதை விட நவீனத்துவத்தில் மூழ்கி எழுந்ததனால் ஏற்பட்ட கருத்து பிழை என்பது பொருத்தமாக இருக்கும் என்பது சுதானந்தா அவர்களுடைய விமர்சனம். இதை மட்டுமல்லாமல் அவர் வேறு சில விஷயங்களையும் கூட கவனமாக விமர்சனம் செய்கிறார். அவர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடம் தொடர்ச்சியாக பயிலவில்லை. நாலு ஆண்டுகள் பயில் பயின்றிருந்த காலமாக இருந்தாலும் கூட அவர் இடைவெளி விட்டு விட்டு தான் பயில்கிறார். அவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தன்னுடன் சேரும் பொழுதே நீங்கள் ஒழுங்காக பயில வேண்டும், அப்பொழுதுதான் கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனால் அது போல நடக்கவில்லை. அவர் சுதானந்தா அவர்கள் ஒரு ஆறு மாதம் நான்கரை ஆண்டுகள் பயின்றிருந்தாலும் அவர் தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாதம் கூட பயின்றிருக்க மாட்டார். இடையில் அவர் அவருக்கு இரண்டு முறை உடம்பு சரியில்லை. அதற்கு பிறகு இவர் பிரசங்கியாக தொழில் செய்ய போய்விட்டார். அதற்கு பிறகு இவருக்கு கும்பகோணம் கல்லூரியில் வாத்தியார் வேலை கிடைத்து அங்கே போய்விட்டார். ஆக இதற்கெல்லாம் சுதானந்தா அவர்கள் சொல்லும் பொழுது என்ன காரணம் என்று சொன்னது நான் முன்னாடியே சொன்னேன். அது வந்து ஞாபக பிழை அல்ல, நவீனத்துவத்தில் மூழ்கி எழுந்தது, திரும்ப கண்டுபிடிக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் அவருடைய அந்த நவீனத்துவம் என்கிற வார்த்தையில் ஒரு சிக்கல் இருக்கிறது. இதை நான் புரிந்து கொள்வதற்காக திரும்ப பெரியார் அவர்களிடம் செல்கிறேன். பெரியார் அவர்கள் உவேசாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு விமர்சித்திருக்கிறார் இரண்டு ஒரு முறை. எதற்காக விமர்சித்திருக்கிறார் என்றால், அவர் வந்து முப்பத்தைந்தாம் ஆண்டு அவருக்கு சதாபிஷேகம் எண்பதாவது ஆண்டு விழா நடக்கிறது. அவரை பெரிய அளவுக்கு எல்லோரும் தூக்கி கொண்டாடுகிறார்கள். அவர் வந்து தமிழுக்கு பெரிய தொண்டு செய்தவர் என்று கொண்டாடுகிறார்கள். அப்பொழுது வந்து அவர் சொல்லும் பொழுது அவ ஒரு கட்டுரையை ஒரு பிரச்சனை எழுகிறது மறைமலடிகளுக்கும் மறைமலை Chennai பல்கலைக்கழகத்தில் மறைமலடிகளுடைய ஒரு கட்டுரை பிரச்சனையாக முடிகிறது. அதை ஒட்டி அவர் தலையங்கங்கள் எழுதும் பொழுது அதை பற்றி சொல்லும் பொழுது, அவ்வப்போது பல அறிஞர்களும் பண்டிதர்களும் குறித்து வைத்திருந்த உரைகளையும் கருத்துக்களையும் கைப்பற்றி பார்ப்பனர் அல்லாதாருக்கு பா அனுகூலமாகவும் பார்ப்பனர்களுக்கு பிரதிகூலமாகவும் இருந்த கூற்றுக்களை மாற்றி அமைத்து ஆற்றிய நூல்கள் போலவே எல்லாவற்றையும் பார்ப்பனியத்துக்கு அரணாக்கி பதிப்பித்து பயன்பெற்றார் என்பதல்லாமல் தன் சொந்த மனோதர்மத்தில் யாவருக்கும் பயன்படி பயன்படும்படி பார்ப்பன முறையில் ஏதாவது புத்தகமோ வியாசமோ எழுதியிருக்கிறாரா என்று பார்த்தால் நாம் கூறுவதில் உண்மை இருக்கின்றதா இல்லையா என்று செவ்வன விளங்கும் அப்படின்னு எழுதியிருக்கார் பெரியார். பெரியார் வந்து அவருடைய கட்டுரைகள்லாம் தொகுத்து பார்க்கும் பொழுது உவேசா பெரிய மனிதர், நூல்களை சிறப்பாக பதிப்பித்திருக்கிறார். இதையெல்லாம் பார்ப்பனர் அல்லாத தமிழறிஞர்களிடமிருந்தான் இந்த சுவடிகளை எல்லாம் தொகுத்து பதிப்பித்திருக்கிறார். ஆனால் அதை பார்ப்பன நலன்களுக்காகத்தான் பதிப்பித்திருக்கிறார். அந்த காரணங்களால் தான் இன்று பார்ப்பன பத்திரிகைகளும் பார்ப்பன நலனை விரும்புகின்ற தேசியவாத இயக்கமும் அவரை தமிழர் தாத்தா என்று தூக்கி கொண்டாடுகிறார்கள் ஒழிய வந்து வேறு காரணம் எதுவும் இல்லை. இதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சொந்த நலன்களின்படி யோசிக்க தக்கவரா அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்கிறார். நான் இங்கே கூற விரும்புவது இதுதான். நான் திரும்ப நான் திரும்ப உங்களிடம் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் தொகுத்து சொன்னால், இந்த தன்னிலை என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல இருக்கிற சமூக நிலைமைகளை ஆதரித்து இருக்கக்கூடியதாகவும் இருக்கலாம், எதிர்த்து இருக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். அந்த தன்னிலையிலிருந்து நினைவுகளை எல்லாவற்றையும் நடந்ததை நடந்தவாறு நாம் நினைத்து பார்ப்பதில்லை. நம்முடைய தன்னிலையிலிருந்து தான் அந்த நினைவுகளை சேகரித்து வைத்துக் கொள்கிறோம். அந்த நினைவுகள் சமகால அரசியல் சமூக போராட்டங்களின் ஊடாக மறு உருவாக்கம் பெறுகின்றன. அப்படி மறு உருவாக்கம் பெறும் பொழுது சொல்லப்படுகிற சில கூற்றுக்கள் நிரந்தரமான வரலாற்று உண்மைகள் என்று நாம் நம்புகிறோம். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று உண்மையாகத்தான் இலக்கியங்களை மீள் கண்டுபிடித்தது பற்றிய இந்த உண்மை என்று தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.